ஓம் நம சிவாய. சிவ வழிபாட்டில் மறக்க முடியாத ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மகா சிவராத்திரி தான் சொல்லணும். இந்த மகா சிவராத்திரினா என்ன அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து நவராத்திரி விழாக்கள் எப்படி கொண்டாடப்படுகிறதோ அதே மாதிரி தான் சிவனுக்கு உரிய ஒரே ஒரு ராத்திரி இந்த மகா சிவராத்திரி. பொதுவாக இந்த மகா சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுவதற்கு ஒரு விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் வந்து சொல்லக்கூடிய விஷயமா பார்க்குறோம். ஏன்னா வந்து அந்த பாற்கடலை கடையும் போது வரக்கூடிய அந்த நஞ்சை வந்து தேவர்களும் சரி அசுரர்களும் சரி அருந்துவதற்கு வந்து எடுப்பதற்கு வந்து தன் வசப்படுத்துவதற்கு வந்து அஞ்சினாங்க. அந்த டயத்தில் சிவன் தான் எதிர்பாராம விதமாக யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக சிவனே அந்த நஞ்சு உண்டை வந்து ஊதினார். அந்த டயத்தில் பார்வதி தேவி வந்து அவருடைய சங்கை பிடித்து நஞ்சு அவருடைய தொண்டை கீழே இறங்காமல் பார்த்து கொண்டதாக ஒரு தகவல். அந்த நேரத்தில் தான் நீலகண்டர், அதாவது தொண்டையிலே அந்த நஞ்சு வந்து கலந்ததுனால நீலகண்டர் என்று அழைக்கப்பட்டார். அதன் பிறகு சிவபெருமான் வந்து விடிய விடிய தூங்காமல் இருப்பதற்காக அனைத்து உலகத்தில் உள்ள ஜீவராசிகளும் ஒன்று சேர்ந்து பாடல் பாடி இசைத்து நடனமாடி அவரை தொழுத தினம்தான் இந்த மகா சிவராத்திரி. அன்று தொட்டு வந்து இன்று வரைக்கும் இந்த விழா வந்து மிக உற்சாகமாக சிவபக்தர்களால் உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளாலும் வந்து கொண்டாடப்பட்டு வருதுன்னு சொல்லலாம். இதிலிருந்து தெரிஞ்சுக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, உலகத்துக்காக தன்னையே அர்ப்பணிக்க துணிந்த சிவபெருமானை போற்றி புகழும் ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த மகா சிவராத்திரி வந்து போற்றப்படுது. அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா வரும் 15ஆம் தேதி வருது. இந்த நாளில் சிவன் கோயிலில் வந்து பூஜைகள் வந்து செய்வதற்கு ஏற்பாடெலாம் பண்ணியிருக்காங்க. பல கோயில்களில் 4 கால பூஜைக்கும் சில கோயிலில் 6 கால பூஜைக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த 15ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து 16ஆம் தேதி வரைக்கும் மகா சிவராத்திரி விழா நடக்க இருக்குது. எல்லா சிவன் கோயிலையும் பாலாபிஷேகத்தில் ஆரம்பித்து அன்னைக்கு திருநீர் அபிஷேகம் வரைக்கும் சிவனுக்கு செய்வாங்க. இந்த நாளில் வந்து கண் விழித்து இரவு முழுக்க உறங்காமல் சிவபெருமானை வணங்குவதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து கடமை பலனை எதிர்பார்த்து கடமையாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது இந்து மதத்துலையும் சிவபெருமான் விஷயத்துலையும் அதான் நடக்கும். உண்மையான ஒரு ஆற்றலுடன் உண்மையான பக்தியுடன் நீங்கள் வந்து கண் விழித்து சிவபெருமானை வணங்கும் போது பல விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். அதாவது நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் போய் வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு நாளை வந்து உருவாக்குவதற்கு இந்த மகா சிவராத்திரி கண்டிப்பாக உதவும். முற்பிறவி, இந்த பிறவி, எந்த பிறவியாக இருந்தாலும் நீங்கள் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை அழித்து புண்ணிய கணக்குகளை தொடங்குவதற்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் ஏதாவது நினைத்து ஒரு நல்ல விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து மனதார வேண்டி சிவனை வேண்டி அந்த அபிஷேக நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிவபெருமானை அபிஷேகநாதனை மனம் குளிர கண் குளிர கண்டுகளித்தால் அந்த விஷயங்கள் அந்த தொழில் வெற்றிகரமாக உங்களை வந்து நடத்தி உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. சரி, இந்த நாளில் எந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம் அப்படின்னா, சிவ பூஜையில் 6 கால பூஜை வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இதில் ஒரு கால பூஜையாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக பங்கேற்கணும். கண்டிப்பாக ஒரு கால பூஜையில் நீங்கள் பங்கேற்றீங்கன்னா, பங்கேற்று விட்டு அங்கே இருக்கக்கூடிய அன்னதானத்தையோ அங்களுடைய பிரசாதத்தையோ நீங்கள் சாப்பிட்டு வந்தால் உங்கள் வயிறு எந்த அளவுக்கு குளிருமோ அந்த மாதிரி உங்கள் மனமும் குளிர் வகையில் சிவபெருமான் உங்களை தேடி நாடி வருவார் என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படக்கூடிய விஷயமாக தான் சொல்லப்படுகிறது. உங்களால் முடிந்த அளவுக்கு பூஜைக்குரிய பொருளை இளநீர், பால், திருநீர், நெய், உங்களால் எது முடியுமோ, அரிசி எது முடியுமோ அதை வந்து பக்தர்களுக்கு வந்து கோயிலுக்கு வந்து நீங்கள் பக்தர்களாக நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்குற பொருளை வச்சு அபிஷேகம் செய்வது வந்து உங்கள் மனம் அந்த அளவுக்கு குளிரும். மேலும் பார்த்திங்கன்னா அன்னதானம் உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு வந்து, அதாவது உங்களால் முடிந்தால் பலருக்கு வந்து அன்னதானம் செய்யுங்க. இந்த நாளில் பல உதவிகள் செய்யுங்க. ஏன்னா உதவிகள் மூலமும் அன்னதானம் மூலமும் தான் இறைவனை வந்து அடைய முடியும் என்று நீதி. ஸோ இந்த மகா சிவராத்திரி என்பது அனைத்து விதமான சகலங்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுவது. நஞ்சுண்ட அந்த நீலகண்டனின் அருளை பெறுவதற்கும் பார்வதி தேவியின் அருளை பெறுவதற்கும் இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாளாக அமையும்.